வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளை பிற்பகல் கரையை தொடுகின்றது தாழமுக்கம், மக்களை தயாராகுமாறு அழைப்பு. 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை எச்சரிக்கை. திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு, அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தல். மொனராகலையில் பலத்த காற்றுடன் கூடிய மழை, வீடுகள் சேதம். குளங்களின் கீழ் பகுதிகளில் வெள்ள அபாயம், முல்லைத்தீவு மக்களுக்கு எச்சரிக்கை. மீண்டும் ஆரம்பமாக உள்ள உயர்தர பரீட்சைகள், மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு முன்னுரிமை, பிமல் ரட்நாயக்க கருத்து. நுவரெலியாவில் சி பிளேன் விபத்து, விசாரணைகள் முன்னெடுப்பு. கந்தரோடை விகாரையின் பெயர் பலகை அகற்றம். விஷ மதுபான விவகாரம், பிரதான சூத்திரதாரி கைது. 3 நிமிடங்களில் இரத்த மாதிரி பரிசோதனை முடிவு. சாரதிகளுக்கு இன்று முதல் கடுமையாகும் சட்டம்.
வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள தாளமுக்கமானது நாளை பிற்பகல் வேளையில் ஹம்பாந்தோட்டை மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு இடைப்பட்ட பகுதியூடாக நாட்டிற்குள் நுழையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
சீரற்ற வானிலை நிலைமை தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த தாழமுக்கமானது தற்போது நாட்டின் கிழக்கு கரையோர பகுதியான பொத்துவிலுக்கு தென்கிழக்கே சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். தாழமுக்கம் கரையை நெருங்கி வருவதால் மறு அறிவித்தல் வரும் வரையில் கடற்தொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு மீனவ மற்றும் கடற்படை சமூகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அடுத்த 24 மணித்தியாலங்களுக்குள் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை பெய்யக்கூடும். முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, பொலன்னறுவை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 100 முதல் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும். யாழ்ப்பாணம், மன்னார் மாவட்டங்களிலும், ஊவா மாகாணத்தின் மொனராகலை, பதுளை மாவட்டங்களிலும், மத்திய மாகாணத்தின் நுவரெலியா, மாத்தளை மாவட்டங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். இதேவேளை இன்று காலை நிலவுகின்ற வானிலை குறித்து தெளிவுபடுத்துகின்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறியியலாளர் LS Suriya Bandara தற்போதைய வானிலை முன்னறிவிப்புகளுக்கு அமைய சில மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு அபாயம் ஏற்படும் இடமுள்ளதாக தெரிவித்தார். விசேடமாக அம்பாறை, மட்டக்களப்பு, அனுராதபுரம், பொலன்னறுவை, திருகோணமலை மற்றும் வடக்கு பிரதேசங்களில் தீவிர மழை வீழ்ச்சி பதிவானால் பிரதான ஆறுகள் இல்லாவிடினும் எதிர்காலத்தில் வெள்ள நிலைமை ஒன்று ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் மக்கள் அது குறித்து அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் தற்போது அநேகமான குளங்களில் அபாய மட்டத்திற்கு கீழேயே நீர்மட்டம் காணப்படுவதாக கூறிய அவர், நீர்ப்பாசன கணிப்பீடுகளின்படி ஒட்டுமொத்த குளங்களின் நீர் கொள்ளளவில் 80% முதல் 90% இடைப்பட்ட அளவே காணப்படுவதாக குறிப்பிட்டார். தற்போதைய நிலையில் விசேடமாக கிழக்கு, வடக்கு, வடமத்திய, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களை உள்ளடக்கிய குளங்களில் வான்பாய நிலை காணப்படுவதாகவும் 73 பிரதான குளங்களில் 25 குளங்கள் வான் பாய்ந்து கொண்டிருப்பதாகவும் நடுத்தர அளவிலான 24 குளங்கள் தற்போது வான் பாய்ந்து கொண்டிருப்பதாகவும் பொறியியலாளர் LS சூரிய பண்டார தெரிவித்தார். அத்துடன் நேற்று மற்றும் இன்று ஆகிய 2 தினங்களில் வான்கதவுகள் திறக்கப்பட்டு குளங்களில் குறிப்பிடத்தக்க இடவசதி பேணப்பட்டு வருகின்ற போதிலும் தீவிர மழை வீழ்ச்சி ஏற்பட்டால் மேலும் வான்கதவுகளை திறக்க நேரிடும் என்றார். இதேவேளை 6 மகாவலி நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்ந்து கொண்டிருப்பதுடன் லொக்கல ஓயா, கேபுல, மாதுரு ஓயா, கந்தளயம, கலா ஓயா மற்றும் களுகங்கை என்பன அவற்றில் அடங்குவதாக தெரிவித்தார். மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான நீர்த்தேக்கங்களில் சுமார் 95% நீர்க்கொள்ளளவு காணப்படுகின்ற போதிலும் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் நீர்க்கொள்ளளவு 59% காணப்படுவதாக மகாவலி நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் நிலந்த தனபால தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
மொனராகலை மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது.
இந்த மாவட்டத்தில் நேற்று முதல் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் பிரதேசத்தின் பல இடங்களில் உள்ள வீடுகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு வீசிய பலத்த காற்றினால் வெள்ளவாய பிரதேச செயலாளர் பிரிவில் மகவெல்லமுல்ல பகுதியில் மரங்கள் வீதியில் விழுந்ததில் போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது. தொடரும் மழை மற்றும் காற்றினால் பிரதேசத்தில் வெள்ளம் ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் மிக அவதானமாக இருக்குமாறும் இடர் முகாமைத்துவ நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மொனராகலை செயலக பிரிவில் உள்ள போகிட்டிய பகுதியில் பலத்த காற்று காரணமாக வீடு ஒன்றின் மீது பெரிய மரம் விழுந்ததில் வீடு முற்றாக சேதமடைந்துள்ளது. மொனராகலை மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதால் மிக கவனமாக இருக்குமாறு மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கியுள்ள நிலையில் இந்த மாவட்டத்தின் பிபிலை செயலக பிரிவுக்கு முதற்கட்ட மண்சரிவு எச்சரிக்கையினை வானிலை அவதான நிலையம் விடுத்துள்ளது.
கனமழை காரணமாக குளங்களில் வான்பாயும் அளவு இன்று முதல் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் குளங்களின் கீழ் பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது என முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவு அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு அலகு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி முத்தையன்கட்டு குளத்தின் பராமரிப்பு பணிகள் காரணமாக நீர்மட்டம் குறைக்கப்பட்டுள்ளது. தண்ணி முறிப்பு குளத்தின் வான்கதவுகள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதுடன் மழை நிலவரத்தை பொறுத்து திறப்பு மேலும் அதிகரிக்கப்படும். மாதவளசிங்கங்குளம், கணக்கேணிக்குளம், உடையார்கட்டுக்குளம், விஸ்வமடுக்குளம், மருதமடுக்குளம் ஆகியன வான்பாய்ந்து கொண்டிருக்கின்றன. தட்டையார் மலைக்குளம் வான்பாயும் நிலையில் உள்ளது. எதிர்பார்க்கப்படுகின்ற கனமழை காரணமாக வான்பாயும் அளவு இன்று முதல் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் வெள்ளம் ஏற்படுகின்ற அபாயம் காணப்படுகின்றது. குறிப்பாக கழிவார்களுக்கு அண்மையில் மற்றும் தாழ்வான பகுதிகள் விவசாயம் செய்கின்றவர்கள் இந்த காலகட்டத்தில் நெற்பயிர் நிலங்களுக்கு செல்ல வேண்டாம். தவிர்க்க முடியாத காரணங்களால் செல்ல வேண்டியிருந்தால் உயரமான பாதுகாப்பான இடங்களை முன்கூட்டியே அடையாளம் காணவும், குறைந்தது ஒரு வாரத்திற்கான உணவுப் பொருட்களை உடன் எடுத்துச் செல்லவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெள்ள காலத்தில் உணவு வழங்கல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் கடினமாகும் என்பதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக நெற்பயிர் நிலங்களுக்கு செல்லாமல் இருப்பது மிகவும் அவசியம்.
குறிப்பாக தண்ணிமுறிப்பு மற்றும் நித்தகை குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மிகுந்த அவதானத்துடன் செயல்பட வேண்டும். தற்போது அனைத்து குளங்களும் பாதுகாப்பான நிலையில் உள்ளன. நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ச்சியாக நிலவரத்தை கண்காணித்து வருகின்றது. இருப்பினும் எதிர்பாராத கனமழை ஏற்பட்டால் திடீர் வெள்ள நிரம்பல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பொதுமக்கள் அனைவரும் இந்த எச்சரிக்கையை கருத்தில் கொண்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள்.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர 2025 பரீட்சைகள் 2026 ஜனவரி மாதம் 12ஆம் திகதி முதல் ஜனவரி மாதம் 20ஆம் திகதி வரை நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
டிட்வா சூறாவளி காரணமாக தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் எஞ்சிய பாடங்களை மீண்டும் நடத்துகின்ற விவரங்கள் குறித்து விசேட ஊடக சந்திப்பு இன்று இடம்பெற்றது. இதன்போது பரீட்சைகள் திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து முக்கிய தீர்மானங்களை அறிவித்துள்ளன.
கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் எஞ்சிய 7 நாட்களுக்கான பாடங்கள் நடாத்தப்பட வேண்டியிருக்கிறது. இந்த பாடங்கள் ஜனவரி மாதம் 12ஆம் திகதி ஆரம்பித்து 20ஆம் திகதி வரையிலான காலப்பகுதியிலே 7 நாட்கள் இந்த பரீட்சைகள் நடாத்துவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த புதிதாக வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த 7 நாட்களுக்கான நேர அட்டவணையில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த நேர அட்டவணையில் இருந்த பாட ஒழுங்குகளுக்கு ஏற்பவே அதே நாட்கள் தொடர்கின்றன. விசேடமாக கடந்த நேர அட்டவணையிலே வெள்ளிக்கிழமை ஒன்றிலே இடம்பெற இருந்த ஒரு பாடம் இந்த புதிய நேர அட்டவணையின்படி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே அது வெள்ளிக்கிழமை நாளிலே திட்டமிடப்பட்டிருந்தமையினாலே அந்த பாடம் மாலை வேளையிலே 2 மணிக்கு ஆரம்பிப்பதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தன. இம்முறையும் அதே நேரத்திலேயே ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த பரீட்சையை பொறுத்தளவிலே இந்த 7 நாட்களுக்கான உயர்தர பரீட்சையினுடைய எஞ்சிய பாடங்கள் 2086 நிலையங்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த பரீட்சைக்கு தோற்றுகிற பரீட்சார்த்திகள் சில நேரங்களிலே சீரற்ற காலநிலையோடு தொடர்பட்ட பாதிப்புகள் காரணமாக தமது ஆளடையாள பத்திரத்தை அவர்கள் இழந்திருக்கலாம். பரீட்சை திணைக்களம் அங்கீகரிக்கின்ற ஆளடையாள பத்திரங்களாக தேசிய அடையாள அட்டை, அதே போன்று செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கிறது. இவற்றுள் ஒன்றை கண்டிப்பாக சமர்ப்பிக்க வேண்டும். இவற்றில் ஒன்றை சமர்ப்பிக்காத போது பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்பட மாட்டாது. இருப்பினும் கூட இந்த விசேட சந்தர்ப்பத்தின் அடிப்படையிலே ஏதேனும் பாதிப்புகள் காரணமாக தமது ஆளடையாள பத்திரத்தை யாரேனும் பரீட்சார்த்தி இழந்திருந்தால் அவருக்கு ஒரு விசேடமான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வழங்குகிறோம். அந்த அடிப்படையிலே பாடசாலை பரீட்சார்த்திகளாக இருந்தால் அவர் பாடசாலை அதிபர், வலயக்கல்வி பணிப்பாளர் ஆகியோரால் உறுதிப்படுத்தப்பட்ட 2 புகைப்படங்களை இங்கே சமர்ப்பிக்கலாம். அதே போன்று தனிப்பட்ட பரீட்சார்த்தியாக இருந்தால் அவர் வதியும் பிரதேசத்துக்கு பொறுப்பான கிராம அலுவலர், பிரதேச செயலாளர் ஆகியோர் உறுதிப்படுத்திய 2 புகைப்படங்களை அவர் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். அவற்றுள் ஒன்றை பரீட்சை எழுதுகிற காலப்பகுதியிலே அனுமதி அட்டையோடு இணைத்து பரீட்சை மேற்பார்வையாளரிடத்தில் அவர் கையளிக்க வேண்டும். மற்றையதை பரீட்சை எழுதுகிற ஒவ்வொரு நாளும் அந்த பரீட்சார்த்தி கொண்டு வந்து செல்ல வேண்டும்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக எதிர்க்கட்சியினரால் கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நாடாளுமன்ற நிலையியற் கட்டளைகளுக்கு இணங்க முன்னுரிமை அளிக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
அடுத்த நாடாளுமன்ற அமர்வுக்கான விவாதங்களை தீர்மானிக்கும் நாடாளுமன்ற விவகார குழு கூட்டம் ஏன் இந்த வாரம் இடம்பெறவில்லை என்று எதிர்க்கட்சியின் முதற் கோளாளர் கயந்த கருணாதிலக கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பிமல் ரட்நாயக்க இரண்டு முக்கிய சட்டவாக்கங்கள் குறித்து நீதிமன்ற தீர்ப்புகளுக்காக அரசு காத்திருப்பதாக கூறினார். அத்துடன் எதிர்க்கட்சியினர் தயாரித்து வருகின்ற நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு நிலையியல் கட்டளையின்படி முன்னுரிமை அளிக்க வேண்டியுள்ளதால் அதனையும் கருத்தில் கொண்டு கூட்டத்தை நடத்த அரசாங்கம் காத்திருப்பதாக தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வு நாட்களிலேயே விவகார குழு கூட்டத்தை நடத்துவதுதான் வழமையான நடைமுறை என்றும் சுட்டிக்காட்டிய கயந்த கருணாதிலக விவாதங்களுக்கு தயாராகுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போதுமான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். அடுத்த அமர்வு வாரத்திற்கான விவாதங்களுக்கு தயாராவதற்கு உறுப்பினர்களுக்கு போதிய கால அவகாசம் கிடைக்கும் வகையில் விவகார குழு கூட்டம் விரைவில் திட்டமிடப்படும் என்றும் பிமல் ரட்நாயக்க உறுதியளித்தார்.
நாட்டின் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு அஞ்சப் போவதில்லை என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகள் எந்த ஒரு விடயத்தையும் பேசுவதற்கு முடியாத நிலையில் இருப்பதாகவும் அதனால் தான் அவர்கள் இந்த விவகாரத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருப்பதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டின் இரண்டாவது முக்கிய பதவியை வகிக்கின்ற பிரதமரை பாதுகாப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட அரசாங்கம் தயங்காது என்றும் அவர் தெரிவித்தார். இவ்வாறான நம்பிக்கையில்லா பிரேரணைகளை தோற்கடிக்கும் சக்தி அரசாங்கத்திற்கு உண்டு என்றும் அவர் தெரிவித்தார். பிரதமர் ஒரு பெண் என்ற நிலையில் பல்வேறு இழிவுபடுத்தல்களை தாங்கிக் கொண்டு நாட்டுக்காக அர்ப்பணிப்புடன் சேவையாற்றி வருகின்றார் என்றும் தெரிவித்தார். அரசாங்கமும் ஜனாதிபதியும் பிரதமருக்காக குரல் கொடுப்பதாக அவர் உறுதியளித்தார். இதேவேளை பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக நடத்தப்படுகின்ற வெறுப்பு பேச்சு மற்றும் அவதூறு பிரச்சாரங்களை நிறுத்துமாறு 58 பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் பிற துறைகளைச் சார்ந்த அறிஞர்கள் கையெழுத்திட்டு எதிர்ப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இலங்கை பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் டாக்டர் ஹரணி அமரசூரிய மீது தொடுக்கப்படுகின்ற தீங்கிழைக்கும் அவதூறு பிரச்சாரம் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் குறித்து அவர்களின் கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. ஜனநாயகம் மேலோங்கியுள்ள சமூகத்தில் நாகரிக மற்றும் கண்ணியத்தின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட இந்த தாக்குதல்கள் ஆழ்ந்த கவலையையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் பெண்களுக்கு எதிரான வைராக்கியம், வெறுப்பு மற்றும் தீமையை அடிப்படையாக கொண்டவை என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ஏனெனில் பிரதமர் உள்ளூரிலும் சர்வதேச அளவிலும் மதிக்கப்படுகின்ற ஒரு பெண் அரசியல் தலைவராவார். பிரதமருக்கு எதிரான இந்த கொடூரமான தாக்குதல்களை இவர்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். மேலும் சமூகத்தின் மிகவும் பின்தங்கிய மற்றும் குறுகிய மனப்பான்மை கொண்ட கூறுகளால் தொடுக்கப்பட்டுள்ள இந்த பிரச்சாரங்களால் ஏமாற வேண்டாம் என்று பொதுமக்களை வலியுறுத்துவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்தும் சாரதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இதுவரை சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாத பிற போதைப் பொருட்களை உட்கொண்டு வாகனம் செலுத்துகின்ற சாரதிகளுக்கு எதிராக இன்று முதல் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பிற போதைப் பொருட்களை உட்கொள்கின்றவர்கள் குறித்து ஆய்வகத்தில் நடத்தப்படுகின்ற இரத்த மாதிரி சோதனை மூலம் 3 நிமிடங்களில் 12 மருந்துகளுக்கான முடிவுகளை பெற முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கமைய பரிசோதனை முடிவுகளை அச்சிட்டு சாரதிகளுக்கு வழங்கலாம் என்றும் இதற்கு எதிராக வழக்கு தொடரலாம் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
சுன்னாகம் சந்தியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த விகாரை பெயர் பலகை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினால் இன்றைய தினம் அகற்றப்பட்டது.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக கந்தரோடை விகாரை என்று பொறிக்கப்பட்டிருந்த பெயர் பலகை இன்றைய தினம் அகற்றப்பட்டுள்ளது. குறித்த இடத்தை கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என்று அடையாளப்படுத்துவதே மிகவும் பொருத்தமானது என்று சபையில் எடுக்கப்பட்ட முடிவிற்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அகற்றப்பட்ட பெயர் பலகை காணப்பட்ட அதே இடத்தில் ஒல்லாந்தர் காலத்தில் அமைக்கப்பட்ட சந்தை கட்டட தொகுதியின் வரலாற்று சிறப்பம்சங்களை விவரிக்கும் வகையிலான புதிய கல்வெட்டு பெயர் பலகை ஒன்று மும்மொழிகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்கால சந்ததியினருக்கு சரியான வரலாற்றை கொண்டு செல்லும் நோக்கிலேயே இந்த புதிய பெயர் பலகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சட்டவிரோத மதுபானம் அருந்தி 6 பேர் உயிரிழந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரை வென்னப்புவ போலீசார் கைது செய்துள்ளனர்.
கலாவத்தை கிழக்கு பண்டிரைப்புவ பிரதேசத்தைச் சேர்ந்த 47 வயதுடைய சந்தேக நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்கள் 5 பேரின் பிரேத பரிசோதனைகள் சிலாபம் வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டன. இதில் மதுசாரம் நஞ்சானதாலேயே இந்த மரணங்கள் ஏற்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த மதுபானம் அருந்தி உடல்நலக்குறைவு ஏற்பட்ட மேலும் 8 பேர் தற்போது நீர்கொழும்பு மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே 2 பெண் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இரு பெண்களுக்கும் 19ஆம் தேதி வரையில் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
நாட்டிற்கு புதிதாக இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் பாவனையால் இளைஞர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் சங்கிலிகளை சுத்தம் செய்கின்ற போது விரல்கள் உடைந்து நாளாந்தம் 5க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு வருவதாக அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் ஹயான் ஏகநாயக்க தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த மோட்டார் சைக்கிள்களின் சங்கிலிகள் வெளியில் தெரியும் வகையில் உள்ளது. மேலும் விற்பனை பிரதிநிதிகள் 2 வாரங்களுக்கு ஒரு முறையாவது சங்கிலிகளை சுத்தம் செய்ய அறிவுறுத்தியதாக பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் தெரிவித்தனர். எனினும் இளைஞர்களின் கைகளின் விரல்கள் துண்டிக்கப்பட்டாலோ அல்லது நசுக்கப்பட்டாலோ அவற்றை மீண்டும் இணைக்க முடியாது. பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மூலம் கூட பாகங்களை அவற்றின் முந்தைய நிலைக்கு மீட்டெடுக்க முடியாததால் விலை மதிப்பற்ற இளம் உயிர்களின் எதிர்காலம் அளிக்கப்படுவதாக வைத்தியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மோட்டார் சைக்கிள்களின் சங்கிலிகளை மீண்டும் சுத்தம் செய்வதன் மூலம் இந்த விபத்துக்கள் நிகழ்ந்துள்ளதாகவும், இந்த விபத்து காரணமாக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மட்டுமல்ல வெளி மாகாணங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு நோயாளிகள் வரநிலை அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த மோட்டார் சைக்கிள் விபத்துக்களை தடுக்க பாதுகாப்பான முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் வைத்திய நிபுணர் ஹயான் ஏகநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா கிரகரி வாவியில் தரையிறங்க முயன்ற சி பிளேன் வீழ்ந்து விபத்துக்குள்ளானமை தொடர்பில் சிவில் விமான சேவைகள் அதிகார சபை முறையான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
இதற்கென உயர்மட்ட அதிகாரிகள் குழு நுவரெலியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமானி தமிந்த ரம்புக்வெல தெரிவித்துள்ளார். குறித்த விமானம் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்துள்ளது. விமானத்திலிருந்த 2 விமானிகளையும் கடற்படையினர் மற்றும் போலீசார் மீட்டனர். நுவரெலியாவிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகள் குழுவை ஏற்றிச் செல்வதற்காகவே குறித்த விமானம் சென்ற நிலையில் விபத்துக்குள்ளானமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இந்திய ராணுவ தளபதிக்கும் இலங்கையின் பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது.
இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு கொழும்பிலுள்ள பாதுகாப்பு பிரதியமைச்சர் அலுவலகத்தில் இடம்பெற்றது. உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்திய ராணுவ தளபதி தலைமையிலான தூதுக்குழுவினர் நேற்று முன்தினம் நாட்டை வந்தடைந்திருந்தனர். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அலுவலகத்திற்கு வருகை தந்த இந்திய ராணுவ தளபதியை பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர மிக அன்புடன் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து இருதரப்பினருக்கும் இடையில் சுமூகமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. அயல் நாடுகளான இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையில் நீண்ட காலமாக நிலவுகின்ற வரலாற்று, கலாச்சாரம் மற்றும் நாகரிக ரீதியிலான தொடர்புகளை இரு தரப்பினரும் இதன்போது மீண்டும் உறுதிப்படுத்திக் கொண்டனர்.
வடக்கு மாகாணத்தில் தற்போது இளைஞர்கள் அதிகளவில் போதைக்கு அடிமையாகி வருகின்றனர். இதற்கு சில அரசியல்வாதிகளும் உடந்தை என பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற போக்குவரத்து அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஏனென்றால் இந்த சட்டத்துக்கு விரோதமான தொழில்கள் வடமாகாணத்தில் அதிகரித்திருக்கின்றன. மாபியாக்கள், கள்ளமண் வியாபாரம், அதனால் இந்த யாழ்ப்பாணத்தில் அதிகளவான விபத்துக்கள் இந்த டிப்பரின் ஊடாகத்தான் ஏற்படுகிறது. அதே நேரம் அந்த டிப்பர் சாரதிகளும் கூட போதைப் பொருள்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த அவர்களின் சிந்தனைகளை திசை திருப்புவதற்கு, அவர்களின் மனித வளங்களை சுரண்டுவதற்கு அந்த இளைஞர்களை போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்கி இருக்கிறார்கள். இதற்கு ஒரு சிலர் அரசியல்வாதிகளும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். நாங்கள் நினைக்கின்றோம், கிளிநொச்சியில் எந்த தொழிற்சாலைகளும் இல்லாமல் இருந்தது. யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் யாரும் இந்த தொழிற்சாலையை பற்றி கதைக்கவில்லை. ஆனால் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கசிப்பை குறைப்பதற்காக பார் தேவை என்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் கூட அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுத்தில் கிளிநொச்சிக்கு பார் தேவை என்று கேட்டிருந்தார். ஆனால் இன்று கிளிநொச்சி பிரதேசம் பூராகவும் பார் நிறைந்து வழிகின்றது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தரங்கிழப்பை பிறப்பிடமாகவும் மல்லாவி யோகபுரம், கண்ணகைபுரம், கிளிநொச்சி ஸ்கந்தபுரம் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த திரு மார்க்கண்டு பாலசுப்ரமணியம் அவர்கள் 7/1/2026 புதன்கிழமை அன்று காலமானார். அம்பாறை தம்பிலுவிலை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சரஸ்வதி தேவி ராஜசுந்தரம் அவர்கள் 6/1/2026 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார்.
யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் ஆனைக்கோட்டை ஆறுகால் மடம் புதுவீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு குணரட்னம் ஞானசேகரம் அவர்கள் 3/1/2026 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சுண்டுக்குழியை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் தற்போது யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி போல் ராஜேஸ்வரி அவர்கள் 7/1/2026 புதன்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.